Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி மகேஷை கடத்திட்டாங்க. ஆனால் அந்த பழி யார் மேலே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் மேலே தான் விழுது. அதனால கார்த்திக் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்காரு. சாமுண்டீஸ்வரி எவ்வளோதான் கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் ரேவதியும் சரி இல்லை மாயாவும் சரி கார்த்திகை விடுறதால அவன் தான் கடத்திருப்பான் அவன் தான் கடத்திருப்பான்னா ராஜா மேலே பழியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது நம்ம கார்த்திக் மேலே. இதனால ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துருது. இதனால சாமுண்டீஸ்வரியும் போலீஸ்க்கு கால் பண்ணும்போது அவங்க வந்து விசாரிக்கும் போது அவரை வந்து இவர் தான் கடத்தியிருப்பாருன்னு ஆதாரம் கிடைச்சதுனால ராஜாவை, அதாவது நம்ம கார்த்திகை கைது பண்ண போறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி அதுக்கு ஆப்போசிட் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இல்லை அவர் கடத்திருக்க மாட்டாருங்கிற மாதிரி உறுதியா இருக்காங்க. இதனால போலீஸ்க்கே என்ன செய்யன்னு கன்ஃபியூஸா இருக்கு. ரேவதி வந்து கார்த்திக் தான் கடத்தியிருப்பாரு அப்படின்ட்டு உறுதியா நிற்கிறாரு. ஆனால் சாமுண்டீஸ்வரி அவன் கார்த்திக் கடத்தலை அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. எது உண்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஏன்னா மகேஷை கடத்தினதே சாமுண்டீஸ்வரி தான். இந்த உண்மை ரேவதிக்கு தெரிய வருமா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.